இதுதான் எனக்கு பரவாயில்ல. ஓகே,
வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2025-26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்ல பல்வேறு புதிய சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல குறிப்பாக பெரும்பாலும் இந்த நடுத்தர வருமான வர்க்கத்தினர் எதிர்பார்த்த இந்த வருமான வரி உச்சவரம் என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக 1 கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த வருமான வரியை குறித்து நம்ம பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் ஆடிட்டர் திரு சுப்பிரமணியன் அவர்கள், பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள், இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைகிறார் பத்திரிகையாளர் திரு கே கே ஆதித்தன் அவர்கள்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆதித்தன் சார், நம்ம இந்த டீடைல்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு ஓவர்வியூவா இந்த பட்ஜெட்டை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பாக இருக்கிற பட்ஜெட்டாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பொருளாதாரமே ஒரு சிறிய மந்த நிலையில் இருந்தது. ஒரு இரண்டு மிகப்பெரிய பொருளாதாரம் வந்து ஒரு தேர்தல்களை சந்தித்தன. அதாவது இந்தியா உட்பட அமெரிக்கா ரெண்டு நாடுகளும் மிகப்பெரிய தேர்தலை சந்தித்தன. அப்போ தேர்தலை சந்திக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியும் 3 மாதங்களுக்கு அப்புறமும் வந்து பெரிதாக நீங்கள் வந்து ஒரு பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியாது, மக்களுக்கு தேவையான ஒரு கட்டமைப்புகளை உருவாக்க முடியாது. ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்.
ஆமா, இடைக்கால நிதிநிலை அறிக்கை தான் தாக்கல் செய்யப்பட்டது.
கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துட்டதுனால நீங்கள் பெரிதாக மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை கொண்டு வர முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட எக்கானமி பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய 6.5% க்ரோ ஆகும். நாங்கள் அந்த பட்ஜெட்டில் 6.5 to 7% grow ஆனாங்க. போன நிதிநிலை அறிக்கையில் நம்ம 6.4% க்ரோ ஆனோம் வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன இந்த 2-3 காரணங்கள். ஸோ ஒரு முதல் 6 மாதங்களுக்கு நம்மளால் எதுவும் மக்களுக்கான ஒரு பணிகளை செய்ய முடியல. ஏன்னா ஜிடிபியில் வந்து மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர். நியூ டேக்ஸ் ரெஜிமில் வந்து போன வருஷம் வரைக்கும் எக்ஸம்ஷன் இருந்தது. அதை வந்து 12 லட்சம் ரூபாயாக கிட்டத்தட்ட ஒரு 72%, அதாவது 7 லட்சம் ரூபாய் இருந்ததுன்றது வந்து ஒரு 5 லட்சமாக கூட்டி ஒரு 12 லட்சம் ரூபாயாக யாராவது ஒரு தனிநபர் ஒரு வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர்களுக்கு நீங்கள் வரி கட்ட வேண்டாம் இந்த வருடத்தை, அதாவது வருகின்ற ஏப்ரல் கால ஆண்டிலேருந்து. 12 லட்சம்ன்றது தனிநபர் வருமானம், சம்பளத்தை ஈட்டாத தனிநபர் வருமானம் இருக்கும்போது நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவர்களுக்கு கூடுதலாக 75,000 ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லுவாங்க, அந்த கழிவு கிடைக்கும். அப்போது 12.75 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு கம்பெனிலேயோ இல்லை அரசாங்கத்திலேயோ வேலை பார்க்குற ஒரு நபருக்கு வந்து 12.75 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 0% டேக்ஸ், 0 ரூபாய் டேக்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட இதனால் மத்திய அரசாங்கத்திற்கு அந்த கருவூலத்தில் வந்து எவ்வளோ மக்களுக்கு வந்து ஒரு டேக்ஸ் ரிலீஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னீங்கன்னா 1,02,600 கோடி ரூபாய். ஆக்சுவலாக 1 லட்சம் கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் மூலமாகவும் 2,600 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டம் டியூட்டி ரிலீஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது உயிர்காக்கும் மருந்துகள் ஒரு 36 மருந்துகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கஸ்டம் டியூட்டி வந்து 0% மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது தவிர இன்னும் ஒரு 8 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வந்து 5% சுங்க வரியை குறைத்திருக்கிறார்கள். ஸோ மக்களுக்கு தேவையான ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்கான கஸ்டம் டியூட்டி குறைச்சதுனால ஒரு 2600 கோடி ரூபாய் வந்து அங்கே வந்து அரசுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. நான் செலவு பண்ணுறாங்க, செலவு பண்ணுறதை குறைச்சிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், வருமானம் இழந்து விட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், அதை முதலீடாக செய்திருக்கிறார்கள்.
நிச்சயமா
இந்த 1,02,600 கோடி ரூபாயுமே நான் வந்து ஒரு முதலீடாக தான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா அந்த 1,02,600 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து மக்கள் கையில் வந்து பணமாக புழங்க போகிறது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்து அவர்களுக்கு தேவையான ஒரு கல்வியில இன்வெஸ்ட் பண்றதாக இருக்கட்டும், இல்லை வந்து வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு முதலீடுகளை அவங்க செலவு பண்ணும்போது அதை உற்பத்தி பண்ணுகின்ற ஒரு தொழிற்சாலைகளுக்கு, அதை நடத்துகின்ற நிறுவனத்திற்கு வந்து அது வந்து ஒரு இன்கமாக போகும். அதை வைத்துக்கொண்டு
நிச்சயமா இந்த வருமான வரி உச்சவரம்பு அதிகரிப்பு மக்கள் கையில பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் நேரடியாக, அதன் மூலமாக அதை தொடர்ந்து பல்வேறு விதமான
பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும். ஆமாம், வேலை வாய்ப்புகள். அதான் என்ன சொல்றாங்கன்னா எக்கனாமிஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கட்டமைப்புகளில் ஒரு ரூபாய் செலவு பண்றீங்கன்னா அது வந்து ஒரு 3 ரூபாயாக உங்களுக்கு ஜிடிபி பொருளாதாரத்தை வந்து பெருக்கும் ஒரு 3-4 வருடங்கள்ல.
சரி,
அதே வந்து இந்த ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ல நீங்க குறைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து மக்களோட கையில வந்து வருமானமாக போகுதுன்னா அது 5 தடவையாக அந்த ஜிடிபியை வந்து வளர வைக்கும். ஸோ ப்ரொபன்சிட்டி கன்சியூம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
நிச்சயமா தொடர்ந்து
அது மூலமாக இன்னைக்கு 1 ரூபாய் இருந்தது 5 ரூபாயாக ஜிடிபியாக திருப்பி ஒரு 3, 4, 5 வருடங்களுக்குள்ள நமக்கு வரும். இதுதான் வந்து அடித்தளமாக அந்த $5 ட்ரில்லியன் நோக்கி நம்ம போவதற்கான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அடித்தளமாக நான் பார்க்குறேன்.
சரி, ஒரு கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும், மக்களுடைய நுகர்வு அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும், மக்களுடைய கையில பணப்புழக்கம் இருப்பதனால அதை ஊக்குவிக்கப்படும் அப்படிங்கிறது உங்களுடைய முதற்கட்ட கருத்தாக பதிவு செய்கிறோம்.
இன்க்ரீஸ் பண்ணும். யா, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
கணேஷ்குமார், உங்களுடைய பார்வை சுருக்கம்.
முதல் முறையாக ஒரு நாட்டின் பிரதமர், அதாவது இந்தியாவின் பிரதமர் வந்து வெளிநாட்டு தலையீடு இல்லாத ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதாவது அவரே சொல்றார், அவருடைய வார்த்தைகள்ல சொல்லணும்னா ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் இல்லாத ஒரு பட்ஜெட் அப்படின்னா அவ்வளோ நாட்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை கார்னர் பண்றது, நீ வந்து இதை செஞ்சாதான் நான் உனக்கு வந்து வேற ஏதாவது பண்ணுவேன். அதாவது இந்தியா வந்து இந்தியாவின் கைகள் கட்டப்பட்டிருந்த ஒரு காலம் தாண்டி இப்போது இந்தியா வந்து சுயமாக நம்மை நாமே ஒரு நம்மளுடைய பட்ஜெட், வீட்டு பட்ஜெட்டை நாமளே போடுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம இந்த பட்ஜெட்ல தான் நம்ம பார்க்குறோம். அதுல வந்து இந்த வருமான வரி உச்ச வரம்பு அது உயர்த்தி அந்த இது 12 lakhs அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வரினாலே வந்து ஏன் கெட்டது அப்படின்றத பார்க்கணும். ஸோ வரி வந்து நல்லதுதான். ஒரு நாட்டோடைய ஒரு வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு விஷயம்ன்றது வந்து வரி தான் எல்லாத்தையுமே. அதாவது இப்போ நீங்க ரோட்ல இருந்து ரயில்வேஸ்ல இருந்து விமான நிலையமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை செலவு பண்ணணும் அரசாங்கம் எங்க இருந்து பணத்தை எடுக்கும்? மக்கள் கிட்ட தான் எடுக்கணும். ஸோ அந்த மக்களுடைய அந்த வருமான வரி எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ 2014க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 5 கோடிகளுக்கு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா வருமான வரி ஃபைல் பண்றவங்களே அவ்வளவுதான் இருந்தாங்க. ஸோ ஒரு 3 to 4 crore தான் இருந்தாங்க. இன்னைக்கு 7.5 கோடி மக்கள் வந்து அவங்களுடைய வருமான வரியை வருமானம் இவ்வளவு இருக்குன்னு கணக்கு காட்டுறாங்க. ஸோ 140 அதான் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றவங்க அதிகரிச்சிருக்கு.
ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றவங்க, கணக்கு தாக்கல் செய்வனுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது,
ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருடங்கள்ல டபுள் ஆயிருக்கு ஆல்மோஸ்ட், அப்படிதான் நம்ம பார்க்கணும். இதுல வந்து என்னன்னா 144 கோடி பேர் இருக்காங்க. அதுல வந்து ஏஜ்டு, அப்புறமா வந்து பென்ஷனர்ஸ், அப்புறமா சின்ன பசங்க, அதாவது வேலைக்கு போகாத பசங்க அப்படின்லாம் எடுத்துட்டு ஒரு 50% எடுத்துட்டீங்கன்னா கூட 70 கோடி பேர் வந்து இருக்காங்க. 144 பாதி எடுத்துக்கிட்டீங்கன்னா 70 கோடி வச்சுப்போம், ஒரு 65 கோடி பேர் இருக்காங்க. இப்போ 65 கோடி பேர்ல கிட்டத்தட்ட வந்து 7.5 கோடி பேர் தான் ஃபைல் பண்றாங்க. ஸோ என்னைக்கு வந்து எல்லாருமே, அதாவது சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபைல் பண்ணும்போது டாக்ஸ் பேர்டன் குறையும். ஸோ அது வந்து
நிச்சயமா இல்ல, அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலா பேசுவோம் அடுத்த சுற்றுல. ஏன்னா இதுல இந்த 50% மக்கள் தொகையில எத்தனை பேர் வருமான வரி தாக்கல் செய்வதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது.
அப்படின்னு ஒன்று இருக்கு. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
அந்த பிராக்கெட்ல இப்ப நீங்க சொன்னது போல இந்த ரிலாக்ஸேஷன்லாம் சொல்லும்போது மற்ற சமுதாயத்தினர், அதாவது வேலைக்கு மாத ஊதியம் வாங்காத மற்றவர்கள் எல்லாம் இந்த டாக்ஸ் பிராக்கெட்ல வருவதற்கான வழிவகைகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேச தொடங்கும்.
பண்ணியிருக்கிறது அதுவும் இருக்கு. இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கம்பெனிகள் வந்து இன்கம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த 10 லட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் நில் ரிட்டர்ன்ஸ் தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற 5.6 லட்சம் கம்பெனிகள்லாம் வந்து டாக்ஸ் கட்டுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 150 கம்பெனிகள், அதாவது ஆர்டரை வந்து ரிவர்ஸ்ல போட்டீங்கன்னா, அதாவது டிசெண்டிங் ஆர்டர்ல போட்டீங்கன்னா 150 கம்பெனிகள் வந்து கிட்டத்தட்ட 97% டாக்ஸை கட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து புள்ளி விவரம் சொல்லுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நோக்கி நம்ம நகரும் பொழுது இன்னும் நிறைய பணப்புழக்கம் உள்ள இப்போ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதை விட மோசமான நிலைமையில இருந்திருக்கோம் நம்ம. ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த கோவிட் பெருந்தொற்றுக்கு அப்புறமா உலகத்துல இருக்கிற ஸ்திரத்தன்மையை தாண்டி நாம தான் வந்து குளோபல் ஜிடிபியில நம்ம தான் நம்பர் 1.
நிச்சயம்
ஸோ 6.4 அப்படின்னு ஐயா குறிப்பிட்டார். 6.4 தான் நம்பர் 1 ஆக்சுவலா. ஸோ நம்மள அதாவது பெரிய நாடுகள், அப்புறமா வந்து பெரிய எக்கானமிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா 1.5 இல்ல 2 புள்ளியை தாண்டறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது நாம வந்து
சார், உங்களுடைய பார்வை என்ன? இந்த பட்ஜெட் குறித்த உங்களுடைய ஒரு ஒட்டுமொத்த பார்வையை சுருக்கமாக பதிவு செய்யுங்க.
பொதுவாக இந்த பட்ஜெட் இன்றைக்கு டெல்லி எலெக்ஷன் பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு. அங்கேயே ஒரு போஸ்டர் பார்த்தேன். அதாவது டெல்லி மக்களுக்காகவே இந்த 12 லட்சம் வரி விலக்கு கொடுத்த மோடிஜிக்கு நன்றின்னு ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. ஏன்னா 1 கோடி பேர் அந்த பலன் அடைகிறாங்க அந்த இதனால, உண்மைதான். ஆனா அந்த 1 கோடி பேர் எங்க இருக்காங்க? நம்ம டெல்லி இந்த மாதிரி மெட்ரோ சிட்டியில உள்ளவங்க தான். அவங்க வந்து 1 லட்சம் சம்பாதிக்க வாங்குறாங்க, ஐடியில் இருக்காங்க, மற்ற ஃபீல்டில் இருக்காங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க, பெரிய பெரிய அதிகாரி. அவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு 60,000 ரூபாய் 70,000 கையில வந்து கிடைக்கும் போது ஸ்பெண்டிங்க்கு வசதியா இருக்கும். ஏன்னா நம்ம உற்பத்தி துறை வந்து கொஞ்சம் ஸ்லக்கிஷா இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. அந்த அதுல அதை மீட்டெடுக்கிறதுக்கும் இந்த ஒரு நடவடிக்கை வந்து அவங்களுக்கு உதவும். அதனால கன்சியூமர் வந்து கன்சூமரிசம் அதிகரித்து மக்கள் பொருட்கள் ஒயிட் குட்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிக்கும் போது இந்த இது அது ஒரு சுழற்சி, பண சுழற்சி. அவர் ஆடிட்டர் சொன்ன மாதிரி 5 மடங்கு பண்ணும்போது அது ஒரு வரவேற்கத்தக்கதுதான். மக்கள் ஸ்பெண்டிங் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஸ்பெண்டிங் வந்து இந்த மாதிரி பண்ணாம ஒரு அதுக்கு முன்னால் ஒரு மேட்டர் வந்து அந்த 12.75 லட்சம் வரைக்கும் தான் ஒரு வரின்னு சொன்னாங்க. ஆனா அதுல நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல பண்ணியிருந்தாங்கன்னா 13.75 லட்சம் வரைக்கும் நமக்கு வரி விலக்கு கிடைக்க வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஸ்பெண்டிங்ல வந்து பண்ணும்போது இதையே இந்த ஒயிட் குட்ஸ்ல இந்த மாதிரி பண்றதை விட இன்னும் சேவிங்ஸ்ல மக்களுக்கு, ஏன்னா இப்போ அதிக பணம் வரும்போது அதிக செலவழிக்கன்னு ஒரு ஆர்வம் வந்து போது அதை சேவிங்ஸ்ல போட்டிருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா சேவிங்ஸ் அது ஒரு விஷயம். ஸ்பெண்டிங் இன்னொன்று வந்து நமக்கு வந்து இப்போ 1 லட்சம் கோடி இழப்பு அரசுன்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம இன்னைக்குள்ள நிலைமை அது. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போக போக, ஏன்னா போன 2022 டேக்ஸ் பண்ணக்கூடிய எண்ணிக்கை வந்து இந்த வருஷம் 26 பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதனுடைய ரெவன்யூ வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால அதை மேக்கப் பண்ணிக்கிடுவாங்க, அது ஒன்றும் இழப்புன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இந்த 1 லட்சம் கோடி இழப்பு வந்து நேரடி வரி மூலமா தான் அரசுக்கு இழப்பு. அதே சமயம் இவங்க ஸ்பெண்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது ஜிஎஸ்டி மூலமா அரசாங்கம் அந்த கைக்கு இங்க கொடுத்து அங்க வாங்குற மாதிரி வந்துடும். அதனால இழப்புன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா
அரசாங்கம் இன்னொரு வகையில வந்துட்டு வாங்கிடுது, மக்கள்கிட்ட ஒரு பணப்புழக்கத்தை உருவாக்குது. அந்த வகையில தான் நம்ம அதை பார்க்கணும். அதனால இது பொதுவா ஒரு இந்த 12 லட்சம் ரூபாய் பெரிய அமௌண்ட். ஏன்னா கடந்த காலங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அது ஒட்டுமொத்தமா சேலரி கிளாஸ் பீப்புளுக்கு தான், மத்திய மாநில அரசு ஊழியர்கள், மற்றபடி இந்த மாதிரி ஓரளவு அதிக அளவு சம்பாதிக்கிறவங்களுக்கு அது பலன் அடையும் தான் எதிர்பார்க்கணும்.
நிச்சயம். இல்ல, இந்த new tax regime, old tax regime ரெண்டு திட்டத்தை நம்ம ஒரே நேரத்துல செயல்படுத்திட்டு இருக்கோம். இதுல பொதுவாக விமர்சனம் சொல்லப்படுவது இல்ல, இந்த மாத ஊதியம் வாங்குபவர்கள் சொல்வது என்னன்னா, ஓல்டு டாக்ஸ் ரெஜிம்ல பல செக்ஷன்கள்ல நான் வந்து என்னுடைய கிளைம் பண்ணேன், ஹோம் லோனாக இருந்தாலும் மற்ற எதுவாக இருந்தாலும் 80C 80D போன்றது.
டிடக்ஷன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆனால் அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாதது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கிறது. நியூ டாக்ஸ் ரெஜிம்ல இது ஒரு டெம்பரரியான ஒரு சொல்யூஷன் தான், ஒரு டெம்பரரி ரிலாக்ஸேஷன் தான். ஏன்னா அந்த 12 லட்சத்துல வரி விலக்கு என்பது சொல்வது கூட ரிபேட்டா தான் கொடுத்திருக்கிறாங்க, அது not direct tax ரிடக்ஷன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இது விரிவாக சொல்லு.
அதாவது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வார்த்தை உபயோகிப்போம், விவேகம் சொல்லுவோம். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு திட்டத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு கொள்கையை கொடுக்குறீங்கன்னா அவன் மனதில் அதை நல்ல ஒரு அசை போட்டு விவேகமான முடிவெடுப்பான். அது இன்னொரு வார்த்தை பகுத்தறிவுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஓல்டு ரிஜிமில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணினால்தான் உங்களுக்கு வந்து டிடக்ஷன்ஸ் கிடைக்கும். அதாவது இன்டைரக்டாக அது திணிப்புன்னு கூட சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் 80Cயில் இருக்கும்போது நான் எல்ஐசியில் இன்வெஸ்ட் பண்ணணும், பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணணும், பிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணணும், எஜுகேஷன் லோன் எடுத்தேன்னா அதுலேருந்து கழிவுகளுக்கு எடுத்துக்கலாம், அது மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் கழிவுகள் எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து இப்போது அதாவது நாங்கள் ஏற்கனவே எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு பாலிசி எடுத்துட்டாங்க அப்படின்ற போது அந்த பாலிசி அவங்க கண்டினியூ பண்ணும்போது ஒரு இரண்டாம் தலைமுறையாக ஒருத்தர் வந்து வேலைக்கு போறாரு வச்சுக்கோங்களேன். ஸோ அதன் மூலமாக அந்த பயன் அவருக்கு போகாது. ஸோ இன்னொன்று வந்து மக்கள் வந்து இளைஞர்கள் இன்னைக்கு தேதியில் இருக்கிறவங்க சுயமாக முடிவெடுப்பதற்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு திறன் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, நான் instead of investing and getting deductions, நான் வந்து அது என் கையில் சேமிப்பாக இருந்ததுன்னா, அந்த வரி வருமானம் வந்து எனக்கு சேமிப்பாக இருந்ததுன்னா, நான் என்னோட பெட்டர் ஒரு வரப்போகின்ற நாட்களுக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்க போகிறேன், அதுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி எனக்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு முடிவெடுக்கும் திறன் என்கிட்ட இருக்குது, எனக்கு அதிகாரம் வேணும்னா என்ன பண்ணணும்னா என் கையில் வருமானம் வேணும். ஸோ அதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாருக்கெல்லாம் அந்த முடிவெடுக்கும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவங்க வந்து நியூ டாக்ஸ் ரெஜிமை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. உங்களுக்கு ஸ்டில் நீங்கள் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்டு இது நியூ டாக்ஸ் ரெஜிம் போகணும் அப்படின்னா ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமில் போங்க. திருப்பி நீங்கள் வந்து 80Cயில் 1.5 லட்சம் கிளைம் பண்ணிக்கலாம், 80Dயில் 75,000 கிளைம் பண்ணிக்கலாம், அப்புறம் வீட்டு கடன் வாங்கினீங்கன்னா அதை அடைச்சிக்கலாம். ஸோ அந்த திட்டங்கள்லாம் இருக்குது, அதில் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் வந்து யாருக்கெல்லாம் அந்த திட்டம் உகந்ததாக இருக்கிறதோ அவங்க அந்த திட்டத்தில் போகலாம். யாரெல்லாம் வந்து அடுத்து வரப்போகின்ற, ஏன்னா இந்த உலகமே வந்து இப்போ நுகர்வு பொருளாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஸோ நுகர்வு பொருளாதாரத்தில் போகும்போது எனக்கு என்னோட தேவைகளுக்காக நான் எந்தெந்த ஏரியாவில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து கையில் பணம் இருந்ததுன்னா நான் வந்து எனக்கு நினச்சபடி இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ that என்னோட வாழ்க்கை குறிக்கோளை நோக்கி நான் போக முடியும். ஸோ அதனால தான் வந்து இந்த new tax regime old tax regime continue பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மிக முக்கியமான ஒரே ஒரு தகவல், இந்த நியூ டாக்ஸ் ரெஜிமில் வந்து இப்போ 12 லட்சம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சில ஐயப்பாடுகள் இருக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 12 லட்சம்ன்றது வந்து வெறும் சம்பளதாரர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சலுகை அப்படின்றாங்க. அது கிடையாது. 12 லட்சம் என்பது அனைவருக்கும் பொருந்தும். அனைத்து மாத வருமானம், ஆமா, வேலை செய்தாலும் நாம நம்ம பிசினஸ், ஆமா, தொழில் செய்து வருமானம் ஈட்டினாலும் 12 லட்சம் ரூபாய் உங்களுக்கு பொருந்தும்.
மாத வருமானம் ஒரு நிறுவனத்துல வேலை செய்தாலும் சரி, நானே சுய தொழில் செய்து வருமானம் ஈட்டினாலும்
சம்பளதாரர்களுக்கு 75,000 ரூபாய் கூடுதலாக 12.75 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குகிற மனிதர்களுக்கு வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கிறது இன்னைக்கு. அதில் சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, ஒரு தெளிவுக்காக சொல்லிடுறேன் நான். ஸோ நான் 12 லட்சம் ரூபாய் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு இன்கம் டேக்ஸ் வந்து நீங்கள் ரிபேட்டில் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துட்டீங்க. ஆனால் வந்து நான் 12,10,000 ரூபாய் என்னோட வருமானம் உயர்கிறது என்றால், ஸோ அந்த 10,000 ரூபாய் 12,10,000 இருக்கும்போது எனக்கு 61,500 ரூபாயாக டாக்ஸ் உயர்கிறது. அப்போ வெறும் 10,000 ரூபாய்க்காக நான் 61,500 ரூபாய் டாக்ஸ் கட்டணுமா, இது தவறு இல்லையா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அவங்கள என்ன சொல்ல, குறிப்பாக 87A என்ற செக்ஷனை வந்து குறிப்பாக நம்ம படித்து பார்த்தோம்னா அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட டிஃபரன்ஷியல் டாக்ஸ் இங்கே 12லேருந்து 12 லட்ச ரூபாய் உயரும் போது என்ன டிஃபரன்ஷியல் டாக்ஸ் வருகிறதோ 61,500 ரூபான்னு வருது இல்லையா, அதுவும் அந்த 10,000 ரூபாய் இன்க்ரிமெண்டல் இன்கம் சொல்லுவோம், இதில் எது குறைவாக இருக்கிறதோ அதுதான் உங்களோட டாக்ஸாக இருக்கும். ஸோ 61,500 ரூபான்றது என்னோட உயர்ந்த வரி.
சரி,
ஆனால் என்னோட இன்கம் கூடியது எவ்வளோன்னா 10,000 ரூபாய். ஸோ 10,000 ரூபாய் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் டாக்ஸாக கட்டணும்.
இப்ப 10,000 ரூபாய்க்கான வரியை கட்டினா மட்டும் போதும்.
கட்டினா போது 12,10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க 61,500 ரூபாய் கட்ட தேவையில்லை, 10,000 ரூபாய் கட்டினா போதும்.
சரி, நான் 13 லட்சம் சம்பாதிப்பவராக இருந்தால் 1 லட்சத்துக்கு என்ன டாக்ஸோ அதை கட்டினா போதுமா?
இல்லை அது கிடையாது. இந்த 87A என்ற ரிபேட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 12 லட்ச ரூபாய் வரைக்கும் 60,000 ரூபாய் இருக்கு பார்த்தீங்க இல்லையா?
சரி,
அந்த 60,000 ரூபாய் அது 12,75,000 போகிற வரைக்கும் அந்த ரிபேட் வந்து செல்லுபடியாகும். 13 லட்சத்து, அதாவது 13 லட்சத்து கிட்ட வந்துட்டுனா நீங்கள் முழு வரி கட்டணும். அதாவது 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் 0% டேக்ஸ், 4லேருந்து 8க்கு 5%, 8லேருந்து 12க்கு 10%, 12லேருந்து 16க்கு 15% அப்படி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த டேக்ஸை பார்த்துட்டு 87A section உங்களுக்கு என்னைக்கு வரைக்கும் அப்ளை ஆகும், எந்த டேக்ஸ் பிராக்கெட் வரைக்கும் அப்ளை ஆகும்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற 12.75 லட்சத்துக்கு அப்புறம் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு முழு டேக்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து புரியுதா?
ஓகே. இப்போ எனக்கு 15 லட்சம் ஒரு சந்தேகம். 15 லட்சம் என்னுடைய ஆண்டு வருமானம் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறேன்.
ஆமாம்,
12.75 12,75,000 வரைக்கும் டாக்ஸ் இல்ல. மீதி இருக்க தொகைக்கு தான் நான் டாக்ஸ் கட்டணுமா இல்ல மொத்தமாக கட்டணும்?
இல்லை ஒட்டுமொத்தமாக கட்டணும், ஒட்டுமொத்தமாக
இல்லை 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 இல்லை, முழுமையாக கட்டணும்.
ஒட்டுமொத்தமாக கட்டணும்.
கட்டணும். 12.75 லட்சம் வரைக்கும் உங்கள் சம்பளம் இருந்ததுன்னா 87A rebate நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி
இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வரைக்கும் சில மாநிலங்களில் எலக்ட்ரிசிட்டி டேக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்லாப்ல இருக்கும். 501ன்னு மாற்றிட்டீங்க அப்படின்னா 501 அதுக்கு என்ன டேக்ஸ் லைப் ரேட்டோ அதுக்கு தான் போகும் உங்களுக்கு. 100 யூனிட் வரைக்கும் உங்களுக்கு இலவச மின்சாரம். 101க்கு போயிட்டுனா அடுத்த ஸ்லாப்புக்கு போயிடுவீங்க நீங்கள். ஸோ அந்த மாதிரி போகும்போது தான் அந்த மாதிரியான ஸ்லாப்புக்கு தான் இதில் கடைபிடிக்கிறாங்க.
சரி. கணேஷ்குமார், இப்ப இதுல இந்த டாக்ஸை சுத்தியே அதிகமான டிஸ்கஷன்ஸ் நம்ம போயிருக்கிறோம். நம்ம நிகழ்ச்சி இப்ப தெளிவா பேசியிருக்கிறோம். பட் இதை தாண்டி விவசாயத்துறைக்கு ஒரு பெரும்பாலான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. மகளிர் திட்டம் அவங்களுக்கான ஒரு அறிவிப்புகள் வந்திருக்குது. முதல்ல நம்ம விவசாயிகளுக்கான அறிவிப்புகள் குறித்து சொல்லுவோம்.
அதாவது தால், அதாவது பருப்பு வகை இருக்கு இல்லையா, பருப்பு வகையில சுயசார்பு, சுய செல்ஃப் சஸ்டைனபிலிட்டி அப்படின்றத நோக்கி நம்ம நகர்றோம். அதே மாதிரி சுய நிறைவு அதை நோக்கி நகர்றோம். நம்ம கிட்டத்தட்ட வந்து 3 விதமான பருப்புகளுக்கு தானிய வகைக்கு வந்து நாம வந்து இப்போ அடுத்த வெளியிலேருந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்கோம், வெளியிலேருந்து இறக்குமதி பண்றோம். அதை வந்து குறைக்கிறதற்காகவும் நிறுத்துவதற்காகவும் நம்ம நாடு விவசாய நாடு. கிட்டத்தட்ட வந்து 25% வந்து இருந்த சர்வீஸ் 5 to 10% இருந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு 75% கிட்டத்தட்ட வந்து நிற்கிது. ஸோ நான் சொல்றது வந்து 75 ஆண்டு சுதந்திரத்துல வந்து கிட்டத்தட்ட அப்படியே டேபிள் வந்து மாறி போயிருக்கிறது. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய அரசாங்கத்தோடைய திட்டம் என்னன்னா, மாடர்னைஸ் பண்றதுன்றதுனால சிட்டி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வில்லேஜை வந்து மாடர்னைஸ் பண்ணலாம், ஆனா அக்ரிகல்ச்சர் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாரத பிரதமருடைய திட்டங்கள்ல எல்லாமே நம்ம வந்து பார்த்த லாஸ்ட் 5 இயர்ஸ்லயும் பார்த்தோம், இந்த வருஷத்துல இருக்கிறதுலயும் பார்த்தோம். ஸோ மாடர்னைஸ் பண்றதுனால வந்து அதோடைய அக்ரிகல்ச்சர் மாறக்கூடாது, அதோடைய இது அதாவது தன்மை மாறக்கூடாது. வில்லேஜ் வில்லேஜாவே இருக்கட்டும், அதுல வந்து அதுக்கான மாற்றங்கள் வரணும், ஆனா வந்து அதோடைய உள்ள இருக்கிற ஃபேப்ரிக் மாறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து கேபெக்ஸ் நீங்க சொன்னது வந்து ஃபார்மர்ஸ்க்கு மாத்திரம் இல்லாம கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம இன்னைக்கு வந்து 10 லட்சம் கோடிக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபுட்வேர், அப்புறமா வந்து லெதர் இண்டஸ்ட்ரீஸ், அப்புறமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியா நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தான் வந்து டாப் 10 எக்கானமிஸ் இருக்கு இல்லையா, அதாவது வளர்ந்த நாடுகள், அந்த பொருளாதாரத்தில் சிறந்த 10 நாடுகள்ல நம்ம மாத்திரம் தான் வந்து 80% வச்சுட்டு பெரிய பாப்புலேஷன் வச்சிருக்கோம்.
கிட்டத்தட்ட வந்து டெட் டு the GDP ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது கடனுக்கு நிகரான வளர்ச்சி, அதாவது நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் கடனுக்குமான ஒரு விகிதாச்சார படி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து 124% இருக்கு. ஜப்பான் தான் இருக்கிறதுல அதிகம், 250% இருக்கு. ஸோ அப்புறமா யூகே வந்து 100% இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து இந்த எல்லா நாடுகளையும் சேர்த்தீங்கன்னா கூட அந்த பாப்புலேஷன் வராது. ஸோ இவ்வளோ பெரிய கண்ட்ரி வச்சிருக்கோம் நம்ம. ஸோ அந்த கண்ட்ரியை வச்சுக்கிட்டு நம்ம டெட் டு the GDP ரேஷியோவில் நம்ம 80% தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர அதனால நம்ம வளர்ச்சியை நோக்கி திருப்பதற்காகவும் நம்ம வந்து நிறைய கடன் கொடுக்க முடியும். அதாவது உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கும் விவசாயம் திருப்பி அதாவது மாடர்னைஸ் பண்றதுக்கும் இதெல்லாம் வந்து நம்ம வந்து மானியத்தை கொடுப்பதற்கும், ஏன்னா நம்ம திருப்பி கரீப் கல்யாண் யோஜனால நம்ம மக்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நல்லது தொடரும். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பட்ஜெட் மாதிரி இல்லை, இது வந்து அடுத்த 50 ஆண்டுகளுக்கோ இல்லை 25 ஆண்டுகளுக்கோ பிளான் பண்ணி போட்ட பட்ஜெட் மாதிரி தான் இது இருக்கே தவிர இதனால் நல்லது இருக்கிற நல்லது வந்து எதுவுமே வந்து மாறப்போறது இல்லை. அதெல்லாம் தொடரப்போகுது. எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே டாக்ஸும் ரிபேட் பண்ண மாதிரி இதுவும், அதாவது என்ன சொல்றது, கடன் உதவி, அப்புறமா கடன் மேல் அந்த கடனுடைய உச்ச வரம்பு, இது எல்லாமே நிறைய மாறுதல் கொண்டு வந்திருக்கிறது வந்து பணம் வந்து ரொட்டேட் ஆகணும், ஒரு இடத்துல ஸ்டாக்னேட்டா இருக்கக்கூடாது. ஸோ அதற்கான எல்லா திட்டத்தையும் இந்த பட்ஜெட்ல இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். ஆதித்தன் சார், மகளிரை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் திட்டங்களை புதிய கடன் திட்டங்களாக அறிமுகப்படுத்துவது, அதற்கான உச்ச வரம்பு அதிகரிப்பது போன்ற திட்டங்களும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இது எந்த அளவுக்கு பெண்களுடைய முன்னேற்றத்துல இந்த சமுதாயத்தில் உதவி செய்யும் உங்களுடைய பார்வை பதிவு சார்?
பெண்கள் படித்து வேலைக்கு போற மாநிலம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட பணிபுரியும் மகளிர்லாம் அதிகமா இருக்க மாநிலம் தமிழ்நாடு. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு திட்டங்கள் வந்து நல்ல உதவி செய்யும். ஒரு சுயசார்பு உள்ளவர்களாக வளர்றதுக்கெல்லாம் அந்த கடன் திட்டங்கள்லாம் உதவி பண்ணும். இன்னொன்னு இப்போ அறிவிச்சிட்டு இப்போ 12 லட்சம் வழக்கு சொல்லியிருக்காங்கல்ல, அதை வந்து இந்த மூமெண்ட்டை வந்து அப்படியே நீடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்த கட்டமாக ரிசர்வ் பேங்க்கும் கொஞ்சம் வட்டியை குறைச்சிட்டாங்கன்னா இன்னும் மக்கள்கிட்ட ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த வீட்டு கடன் இந்த மாதிரிலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து இப்போ 5.2 இருக்குது, குறைவாக தான் இருக்கு. இதை விட ரிசர்வ் பேங்க் வந்து அதை 4% வந்தால் நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ரிசர்வ் பேங்க் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இது போக நான் இன்னொரு குற்றச்சாட்டு வருதுல, பீகார் பட்ஜெட்டு தமிழ்நாட்டு கொண்டு இல்லை அப்படிலாம் சொல்றாங்க. அது வந்து நம்ம ஏற்க முடியாது. ஏன்னா இப்போ இந்தியா தமிழ்நாடு வந்து தோல் தொழில் பொருட்கள் உற்பத்தியில் வந்து 43% ஏற்றுமதினா தமிழ்நாடு தான் அதிகமா இருக்கு. ஆனா அதுக்காக ஏகப்பட்ட வரிச்சலுகைகள் இந்த பட்ஜெட்டை கொடுத்துருக்கு. அது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவுல நன்மை கிடைக்கும். அந்த தொழிலாளர்கள் புதிய தொழிற்சாலை வருவதற்கெல்லாம் அது உதவி பண்ணும். அதே மாதிரி இவி செக்டார் இந்த மாதிரி லித்தியம் பேட்டரிக்கு வரி குறைச்சிருக்காங்க, 20 to 40% வரை விலை குறையும். அது வந்து தமிழ்நாடு தான் இன்னைக்கு வந்து இந்த மின்சார கார் வாகன தயாரிப்புல முன்னணியில இருக்கு. ஓசூர் போன்ற இடங்களால லித்தியம் பேட்டரி தயாரிப்பே வருது. அது வந்து பெரிய அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் கார் விற்பனை பெருக்கவும் அது ஒரு உதவும். அந்த மாதிரி இதெல்லாம் பொதுப்படையாக பார்க்கும்போது அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அதிக நன்மை இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து அதுக்காக தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. அதை நான் சொல்ல விரும்புறேன்.
நிச்சயமா இப்ப எம்எஸ்எம்இ செக்டர் அவர் டச் பண்ணிட்டாரு. எம்எஸ்எம்இ அடுத்த இந்த மாதாந்திர வருமானம் ஈட்டுபவர்களுக்கு அடுத்தபடியாக வருவாய்க்கு காரணமா இருப்பது எம்எஸ்எம்இ.
எம்எஸ்எம்இ தான்.
எம்எஸ்எம்இக்கு கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகளை சுருக்கமாக
எம்எஸ்எம்இக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 5 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் மூலமாக கடன் உதவி அளித்து வந்தார்கள். அந்த 5 கோடி ரூபாயை வந்து இப்போ 10 கோடி ரூபாயாக மாற்றிருக்காங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக வந்து எம்எஸ்எம்இல வந்து யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் டேர்ம் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து மெஷினரி வாங்கணும், இல்லை ஒரு பிளான்ட்டை கட்ட போகிறீங்க, பில்டிங் வச்சு பெரிய பிளான்ட்டை கட்டுறீங்க அப்படின்னா 20 கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் எம்எஸ்எம்இஸ் கடன் வாங்கிக்கலான்றாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் எல்லாம் 1 கோடி வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணினா தான் வந்து சிறு நிறுவனமாக சொல்லியிருந்தாங்க. அந்த கிரைட்டீரியாவை இப்போ மாற்றிருக்கிறாங்க, 2.5 மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள்.
சரி, இது எந்த அளவுக்கு நமக்கு பயனளிக்கும்?
டேர்ன் ஓவரில் வந்து 2.5 மடங்கும் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய நிறைய நிறுவனங்கள் வந்து அந்த எம்எஸ்எம்இ கேட்டகரிக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ எம்எஸ்எம்இ கேட்டகரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஸோ அரசு கொடுக்கின்ற அந்த கடன் இருக்கு பார்த்தீங்களா, அரசாங்கமே உத்தரவாதம் ஏற்றுக்கொண்டு கொடுக்குற கடன் வந்து அனைத்து நிறுவனங்களுக்கும் இது பயனளிக்க ஆரம்பிக்கும்.
வந்துடும்,
முன்னாடி வந்து ஒரு லட்சம் நிறுவனம் தான் பயனடைஞ்சாங்கன்னா இந்த ரிவைஸ்டு மாடிஃபிகேஷன் ஸ்கீம்ல வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கு மேலே உள்ள நிறுவனங்கள் உள்ள வருவாங்க. நிறைய நிறுவனங்கள் உள்ள வேலை டெஃபினேஷன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க கடன் கிடைப்பதற்கு அரசாங்கமே உத்தரவாதம் கொடுத்து கடன் கிடைக்கும்.
இந்த பிராக்கெட்குள்ள வந்துருவாங்க. இது வேலை வாய்ப்பையும் அதிகரிப்பான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா எம்எஸ்எம்இ நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் நடத்தி கொண்டிருப்பார்கள். ஏற்கனவே உள்ள அசட்டை வந்து ஹைபாத்திகேட் பண்ணிட்டு தான் அடமானம் வச்சு தான் கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ புதிதாக அவங்க வந்து எக்ஸ்பான்ஷன் போகும்போது அவங்கள்ட்ட கொடுப்பதற்கான ஒரு சொத்துக்கள் எதுவுமே இருக்காது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தாங்களே உத்தரவாதம் கொடுத்து, ஸோ பப்ளிக் செக்டார் பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அரசாங்கமே உத்தரவாதம் கொடுக்குது வச்சுக்கோங்களேன், அவங்க நம்பி கடன் கொடுப்பாங்க.
சரி,
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஏன்னா ரிஸ்க் அவங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு திவாலாகிற கம்பெனியாக இருந்தால் கூட அரசாங்கம் முன்னின்று காப்பாற்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து பப்ளிக் செக்டார் பேங்க் வந்து எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு வந்து கடன் கொடுக்க வருவார்கள். இது 5 கோடியிலேருந்து 10 கோடியாக இருக்க உயர்த்தியதுனால நிறைய கம்பெனிகளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா நம்ம குளோபலைசேஷன் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
இன்னொரு ஒரு
அதனால உயர்ந்த கடன் இருந்தால் மக்கள் கண்டிப்பாக தொழிலை வந்து முன்னேற்றம் காண்பார்கள் என்றது நம்பிக்கை.
நிச்சயமாக பெரும்பாலான சாமானிய மக்களுக்கு, நடுத்தர வர்க்கத்திற்கு பயன்பளிக்கக்கூடிய இன்னொரு அறிவிப்பாக இந்த வீட்டு வாடகையில டிடிஎஸ் டிடெக்ட் பண்ண வேணாம், அதுல ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்த விளக்கங்கள் சொல்லுங்க கணேஷ்.
2.4 லட்சம் வரைக்கும் இருந்தது, இப்போ 6 லட்சம் வரைக்கும் அதோடைய அந்த பெனிஃபிட்ஸ் இப்போ இருக்கு. அது ஒன்று பார்க்கணும். அதே மாதிரி ஐயா குறிப்பிட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா டயர் 2 சிட்டிஸ்க்கு வந்து குளோபல் கெப்பாசிட்டி, அதை வந்து கேப்பபிலிட்டி சென்டர்ஸாக மாத்துறதுக்கு மாத்துறாங்க. டயர் 2 சென்டர்ஸ், அதாவது இப்போ சென்னைனா சென்னை மாத்திரம் வளரணும்னு அவசியம் இல்லை. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரும் இப்போ மெட்ரோ தான்.
கோயம்புத்தூர்
ஸோ நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த மாதிரி ஒரு சிட்டியை வந்து கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக டயர் 2 சிட்டிஸை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பட்ஜெட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி 20,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இனோவேஷன், அதாவது ஆர்என்டிக்கு, ஆராய்ச்சிக்காக மாத்திரம் வந்து 20,000 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய, ஏன்னா உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் வந்து நிறைய வளர்ச்சியை நோக்கி நான் இப்ப ரீசெண்டா சைனா வந்து டீப் சீக்லாம் கொண்டு வந்து மேற்கத்திய நாடுகளே வந்து கேள்விக்குறியாக்க அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியுது விஷயம்லாம் இருக்கு.
நிச்சயமா ISROக்கான ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
இப்ப R&Dல வந்து நம்ம வந்து என்னைக்குமே வந்து அதிகமான பணம் செலவு பண்ண மாட்டோம். கம்மியான செலவு இருந்தாலும் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சந்திராயன் வந்து ஒரு படத்தை, ஹாலிவுட் படத்தோடைய பணம் என்ன ஆச்சோ அதை வச்சு நம்ம சந்திரயான் விட்டுட்டோம்.
பட்ஜெட்ல அதை செயல்படுத்தும்.
ஸோ அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது 20,000 கோடின்றதே ஒரு பெரிய அமௌண்ட். இந்தியாவோட மூளையை கம்பேர் பண்ணும்போது 20,000 கோடி இதுக்கு அலோகேட் பண்ணியிருக்கிறது நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா
அதற்காக ஒரு மென்ஷன் இருக்கு. ஸோ அதுவே நம்ம வந்து நான் வரவேற்கிறேன் அதுல. அதே மாதிரி எனர்ஜி செக்டர், நியூக்ளியர் எனர்ஜியை நோக்கி நம்ம நகரணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கு மேல வந்து ஐடி செக்டரே வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து நியூக்ளியர் பவர் சென்டர் வச்சு தான் நம்ம வந்து அந்த டேட்டா சென்டர்ஸை ரன் பண்ற மாதிரிலாம் நம்ம பாக்குறது.
அதுக்கு அதிகப்படியான மின்சக்தி தேவைப்படுது,
அதிகப்படியான மின்சாரம் தேவைப்படுது. ஏன்னா அதை நோக்கி நகர்றாங்க உலகம். ஸோ அதுல 100 ஜிஜா வாட் எனர்ஜியை வந்து 2047க்குள்ள நியூக்ளியர் எனர்ஜி மூலமா கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. இதை நம்ம வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய திட்டம். ஏன்னா இந்தியா மாத்திரம்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பகுதிகளிலும் மக்கள் பாப்புலேஷன் அதிகமா இருக்கும். ஏன்னா சைனாவை பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் மாத்திரம் தான் பாப்புலேஷன் ஜாஸ்தியா இருக்கும். அமெரிக்காவும் ஒரு பகுதியில மாத்திரம் தான் பாப்புலேஷன் அப்புறம் மற்ற எல்லாத்துலயும் கம்மியா இருக்கும். ஆனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி, கில்ஜித்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும், அசாம்ல ஆரம்பிச்சு குஜராத் வரைக்கும் எல்லா இடத்துலயும் பாப்புலேஷன் டென்சிட்டி வந்து நிறையவே இருக்கும். எந்த இடத்துலயுமே இல்லைன்ற மாதிரி.
ஹியூமன் கேபிட்டல் அதிகமாக இருக்கக்கூடியனால இதை எப்படி நம்ம மெட்டீரியலைஸ் பண்ண போறோங்கிறது.
அதனால நம்மளுக்கு கண்டிப்பா எனர்ஜி நீட்ஸ் நம்மளுக்கு இருக்கு. அந்த எனர்ஜி நீட்ஸ்ல வந்து 1000 இது வந்து அதான் நான் சொன்னேன், அடுத்த 20 வருடங்களுக்கான ஒரு பட்ஜெட்டா தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா 2047க்கு தான் டார்கெட்டே ஃபிக்ஸ் பண்றாங்க.
சரி,
2047க்கு 100 GW, அதாவது கிகாவாட்ஸ் எனர்ஜி வேணும்னு சொல்றாங்க. ஸோ அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டா தான் நான் இதை பாக்குறேன்.
நிச்சயமா இந்த வருமான வரி உச்ச வரம்பு அதிகரிப்பு, இதன் மூலமாக நாட்டு மக்கள் பெறக்கூடிய பயன்கள் என்ன என்பது உட்பட இந்த வரி சம்பந்தமான இந்த 2025-26 பட்ஜெட் குறித்து பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பேசியிருக்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.